Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கத்திரிக்காயை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் கூட்டு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. இது வந்து துவரம்பருப்பு, அதையும் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அரைவாசி தக்காளி எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதுதான் தேவையான பொருள் கத்திரிக்காய் கூட்டுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வாணாலில் தான் வந்து கத்திரிக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வாணால் வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நான் குக்கரில் செய்யலை. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, வரமிளகா அதையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம பருப்பில் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து கல்லுப்பு போட்டுக்கோங்க. சும்மா வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளியும் வந்து வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த கத்திரிக்காயை எடுத்து போடுங்க. இந்த வெங்காயம் தக்காளியில் போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் மூடி வச்சுருந்ததுனால இங்கே பாருங்கள் நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் பாசி பருப்பும் போட்டு ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துவரம் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு வேறு போட்டிருக்கோம் வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவையும் இதுலேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து கூட்டு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நாம் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மல்லித்தழை இருந்ததுன்னா மல்லித்தழை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் போட்டு வந்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நாம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் கூட்டு ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.